Keep the environment clean, to give awareness of plantation, to be the part of defense team.
மத்திய பாதுகாப்பு மற்றும் கல்வித்துறை அமைச்சகம் சார்பில் சுதந்திர போராட்ட வீரர்களை போற்றும் வகையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான கவிதை கட்டுரை போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் நாடு முழுவதும் இரண்டு லட்சம் பள்ளிகளைச் சேர்ந்த ஒன்றரை கோடிக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். கவிதை போட்டியில் தூத்துக்குடி பி எம் சி பள்ளி பிளஸ் டூ மாணவி டிவைனா சுதந்திர போராட்ட வீராங்கனை ஜான்சி ராணி லட்சுமிபாய் வீரம் மற்றும் தியாகம் குறித்து ஆங்கிலத்தில் கவிதை எழுதினார். இக்கவிதை சிறந்த கவிதையாக தேர்வு செய்யப்பட்டது. இதையடுத்து டிவைனாவிற்கு பத்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி டெல்லி செங்கோட்டையில் நடக்கும் குடியரசு தின அணிவகுப்பை பார்வையிட அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக டெல்லிக்கு பெற்றோருடன் சென்று வர விமான டிக்கெட் மத்திய பாதுகாப்பு மற்றும் கல்வித்துறை அமைச்சகம் வழங்கியது. குடியரசு விழாவில் மாணவி டிவைனாவிற்கு விருது வழங்கி கௌரவப்படுத்தப்படுவார்.
எனக்கு டென் தௌசண்ட் கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டெல்லியில் நடக்கிற அணிவகுப்பை வந்து நேரில் காண் காண்பதற்கு அரசே முழு செலவையும் எடுத்து எடுத்திருக்காங்க. இதில் எங்கள் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.